அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் சனிக்கிழமை. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது சர்வ அமாவாசை தினமாக இருக்கிறதுனால முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் இருக்கு. ஒரு குடும்பத்தில் எப்பவுமே என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, என்ன பூஜைகள் பண்ணாலும் சரி, எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் எப்பவும் சண்டை சச்சரவு இருண்ட மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அமாவாசை நாட்களில் பெரியவங்களை வழிபாடு செய்ய மறந்தனால மட்டும்தான் இருக்கும். எப்பேற்பட்ட பூஜைகள் செய்தாலும் குலதெய்வ வழிபாட்டை மறந்தவங்களுக்கும் பெரியவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை மறந்தவங்களுக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் நீங்கள் பார்க்கவே முடியாது. இத்தனை நாள் நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்ல, நாளைய தினத்தில் இருந்தாவது நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணகர்த்தா இருந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்த அமாவாசை தினத்துக்குள்ள குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். புரிஞ்சுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. எந்த தெய்வத்துடைய வழிபாடும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த கோயிலுக்கு தான் போகணும், அந்த கோயிலுக்கு தான் போகணும், கட்டுப்பாடுலாம் எதுவுமே கிடையாது. இல்லைம்மா ஏதாவது ஒரு சாமியை சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அனுமனை வழிபாடு செய்யணுங்க. கேட்டிங்கன்னா சொல்கிறேன், கட்டாயம் நாளைய தினத்தில் அனுமனை வழிபாடு செய்தீங்கன்னா தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், இந்த பயம், தேவையில்லாத பதட்டம் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். அது வீராஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. உங்களுக்கு ஒரு தெளிவான மனநல கிடைக்கும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் மேம்படும். சகல விஷயங்களுக்கும் நாளைய தினத்தில் அனுமனை வழிபாடு செய்ய ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் உணர முடியும். நாளைய தினத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே ஒரு பாசிட்டிவாக தான் நீங்கள் வெளியே வருவீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா கட்டாயம் வெற்றிலை மாலை அணிந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. இன்னும் ஒரு படி மேலே உங்களால் முடிஞ்சதுனாக்கா ராமபிரானின் தூதரான, ராமபிரானின் அடிமையாகவே வாழ்க்கையை வாழ்ந்த, ராமபிரானுக்காகவே தன்னுடைய உடல் முழுக்க செந்தூரத்தை பூசிக்கிட்டு ராமபிரானுடைய ஆயுள் அதிகரிக்கணும்னு உற்சாகமாக நடனமாடிய ராமபிரானுடைய தூதருக்கு செந்தூரம் வாங்கிட்டு போங்க. ரொம்ப விசேஷம். அவருடைய துள்ளி குதிப்பார். அதுவும் நாளைய தினத்துல நாள் முழுக்கவே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க இன்னும் அதீத நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இன்னும் என்னால் முடியுமா, நான் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு யோசிச்சிங்கனாக்கா ஆயிரத்தெட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலை கட்டி அவருக்கு போட்டு விட்டீங்கன்னாக்கா இன்னும் உற்சாகமான பலன்கள் உங்களை வந்து தேடி வரும். என்ன நினச்சி அதை வந்து நீங்கள் அவருக்கு போடுறீங்களோ அந்த பலன்களை அடுத்த வார வழிபாட்டுக்குள்ளேயும் உங்கள் கையில் கொடுத்துருவார். புரியுதுங்களா? சும்மாலாம் இல்லைங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சூட்சமம் இருக்குது.
இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். எல்லா தெய்வத்துக்கும் அவங்களுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு தான் பலன் அப்படின்னா, இவருக்கு மட்டும் ராமபிரானுடைய நாமத்தை சொன்னா தான் இவருக்கு வந்துட்டு உற்சாகமா சந்தோஷமா. ஸோ நீங்கள் கேட்டதெல்லாம் அள்ளி கொடுப்பாராம். புரியுதுங்களா? நீங்கள் கேட்கக்கூடிய வரங்களை எல்லாத்தையுமே அந்த ராமபிரானின் தூதர் உங்களுக்கு வழங்கட்டுங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ஸோ இன்னைக்கான பலன் சிம்ம ராசிக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யாருக்காகவும் தன்னுடைய சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய தேவைகளை விட்டு கொடுத்துருக்கீங்க, தன்னுடைய கஷ்டங்களை மறைச்சிருக்கீங்க, தன்னுடைய பல நாள் சேமிப்பை கூட மற்றவங்களுக்கு சாதாரணமாக எடுத்து கொடுத்துருப்பீங்க. தேவைகள் மறந்து தேவைகளை விலக்கி தேவையானவங்களுக்காக வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் உங்கள் காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. சாதகமான நாள் இல்லையா? ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்தில் செய்திகள் கிடைக்கும். ரொம்ப நல்ல விஷயங்க. இதை தான் பல நாளாக எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சிம்மம் போய் யோசிப்பீங்க. உண்மைதாங்க. வாழ்க்கை துணை ஒன்று சரியாக இருந்துட்டாவே போதும், சிம்மம் அப்படிங்கிற சிகரத்தில் ஏறக்கூடிய அளவுக்கு தெம்பு பெற்றுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நாளில் உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்துட்டு ஆதரவாக இருக்க போகிறாங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்கணும். சத்தான உணவு எடுத்துக்க பழகுங்க. சாப்பிடணுமேனு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இருக்கணுமேனு இருக்கீங்க, போகணுமேனு போகிறீங்க. உங்கள் உடல்நிலையை தவிர்த்து மற்றவங்க மீது அதீத அக்கறை கொண்ட உங்களுக்கு அதை செய்யறதுக்காவது உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கணும். அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போச்சுனாக்கா ஒருத்தர் கூட கிடையாது உங்களை பார்த்துக்க. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே வந்துட்டு சிம்ம ராசிக்கு மாயை மாதிரி தான். நீங்கள் நல்லா இருக்க வரைக்கும் மட்டும்தான் உறவுகள் எல்லாமே அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னாக்கா அவ்வளோதான், விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு மரம் வந்துட்டு நல்லா இருக்க வரைக்கும் தான் அதில் நிறைய கிளிகள், நிறைய செடி கொடி என்ன வேணா இருக்கும். அந்த மரம் பட்டு போச்சு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதில் ஒன்றுமே இருக்காது. இதனால தான் அனுதினமும் வந்து சிம்மத்திற்கு சொல்கிறது உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. நீங்களும் எப்பவும் போலவே நட்புக்காக உதவி செய்வீங்க. அடுத்த குடும்பத்திலேயே தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. அதுவே அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக சூழலே உற்சாகமாக இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடு சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. எப்பவும் போல இல்லை, அதிகமாகவே லாபம் கிடைக்கும்.
அதுவே பதவிகளில் இருக்கிறவங்க நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாறுதல் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய முயற்சிகளில் இறங்கி வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க பேச்சு வன்மை அப்படிங்கிறதுனா சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீங்க. உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் பாச மழையில் நனைய போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் உங்ககிட்ட வந்து இன்றைக்கி பாச மழையை பொழிவாங்க. அரசாங்க வகையில் ஆதாயம் உண்டு. ஏன்னா உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் இன்னைக்கு சாதகமாக இருக்கார். அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு உண்டு. வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு இந்த நாளில் உங்களுக்கு வியாபாரத்தை அதிகப்படுத்தும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளிலே உறவுகளிலே தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் பழுதுகளை சீர் செய்து வாகனத்தை உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப மாதிரி மாற்றிக்கொள்ள போறீங்க. குறிப்பாக எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை இந்த நாளில் எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் நிற்கும். உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் திருப்தி உண்டாகுங்க. வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டு. ஆரோக்கிய சிந்தனைகள் மேம்படும். கூட்டுத்தொழில் செய்கிறவங்க பங்குதாரர்களிடம் அனுசரித்து நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய கூட்டாளிகளுக்கும் நல்லது. ஏன்னா உங்களை பகைச்சிக்கிட்டாக்கா அவங்களுக்கு அங்கே வேலை நடக்காது. அவங்க மேலே நீங்கள் வந்து பகையை காட்ட ஆரம்பிச்சா வியாபாரம் கெட்டு போகும். ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஏறவும் தெரியும், இறங்கவும் தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு அப்படி இல்லை. சிம்மத்தை சுற்றி முற்றி இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேங்க. சிம்ம ராசிக்காரங்களை வந்துட்டு சாதாரணமாக எடை போட்டுக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்துறது, அவங்களுடைய உழைப்பை திருடுறது, அவங்கள ஏளனமாக பேசுறது எல்லாம் பண்ணிக்கிட்டுருங்க. ஒரு நாள் வாயடிச்சு போய் நிற்பீங்க. அன்னைக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. அடி மேலே அடி விழும். இடி மாதிரி வந்துட்டு வாங்கிக்கிட்டு ஆன்னு பார்க்க போகிறீங்க. இவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயரத்துக்கு போயிருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களே நிஜமாவே சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை நிலை இப்படி தான் பயணம் பண்ண போகுது. இப்போ இருக்கக்கூடிய சாதாரண வாழ்க்கையை வச்சு உங்களுடைய வாழ்க்கை முழுவதையுமே எடை போட்டுடாதீங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி வேற லெவல். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் உணருங்க. நீங்கள் பெருசு அப்படிங்கிறத மதிங்க. உங்களை நீங்களே செல்ஃபாக லவ் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் நான் வந்து பெருசு, என்னுடைய செயல்பாடுகள் பெருசு, நான் வந்து உண்மையானவன், நான் வந்து தூய்மையானவன், இப்படி உங்களை நீங்களே வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் மற்றவங்களுக்கு ஒரு பயம் வரும். அவங்க சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க இருக்க உங்களுடைய செயல்பாடுகளுடைய வீரியம் குறையுது. ஒரு தங்கமாகவே இருந்தாலும் அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தாங்க சிறப்பு. ஒரு ஆபரணமாக செஞ்சு போட்டால் தான் அதோடைய மதிப்பு வெளிப்படும். குப்பையில் போட்டு வச்சு மறைச்சி வச்சு என்ன பிரயோஜனம்? அதோடைய நிலை மாற போகிறதில்ல. அது எப்பவும் தங்கம் தங்கம் தான். பட் இருந்தாலும் அதை எந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அப்படி பண்ணணும். ஸோ சிம்ம ராசிகளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் தங்கத்துக்கு நிகரானவங்க, ஒழுக்கத்துக்கு தேவர்களுக்கு பெயர் போனவங்க. புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய நிலை எப்பவும் உயர்வு, நீங்கள் எப்பவுமே உயர்வானவங்க. அதை உணர்ந்து செயல்படுங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். இதை மறந்து இருக்கிறதுனால தான் இத்தனை நாள் உங்களுக்கு தோல்விகள் தொடருது. அப்புறம் இன்னொரு ரிக்வஸ்ட்டுங்க, வருஷம் வந்து முடிய போகுது. இந்த வருஷத்துடைய முடிவிலையாவது ஒரு முறையாவது திருச்சியில் விட்டுக்கூடிய சமயபுரத்து மாரியம்மனை ஒரு முறை பார்த்துட்டு வந்துருங்க. வரக்கூடிய வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிச்சமான வருஷமாக பிறக்கும். இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அசால்ட்டு நீங்கள் கடந்து போகணும். திக்கு தசை தெரியாமல் திணறி நிற்கிறீங்க அப்படின்னாலே சரி, இந்த அம்மனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். சமயத்தில் சிம்மத்திற்கு உதவுபவள் இவங்க தான். தாய் உள்ளம் கொண்ட உங்களுக்கு தாயாக வாழக்கூடியவங்கள் இவங்க தான். இவங்களுடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு தேவை. எப்படி உங்களுக்கு அம்மாவுடைய பாசம் தேவையோ அதே போல் இந்த தெய்வத்துடைய அனுகிரகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? உங்களால் முடியும். உங்களால் வந்து பணம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு புடவை வாங்கிட்டு போய் சாத்துறது இன்னும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு வேண்டுதலை வைங்க, கடவுளே எனக்கு இது வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நாங்கள் புடவை சாத்தி வழிபாடு செய்கிறேன், இப்படி வேண்டுதல் வைங்க. ஏன் நான் புடவையே சொல்கிறேன்னு தெரியுமா? நம்ம மொதல் மாதம் சம்பளம் வாங்கினாலும் சரி, நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்ந்தாலும் சரி, அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு வாங்குறது நம்ம புடவை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படும். அதை தான் அந்த அம்மனும் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னாக்கா அப்படி பூரிச்சு போயிடுவாங்க. அவங்களுடைய சந்தோஷம் உங்களுடைய பரம்பரைக்கே வெளிச்சத்தை ஏற்படுத்தும். இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே கடகட கடகடன்னு மறைஞ்சு போகிற அளவுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். குறிப்பாக இந்த நாளில் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குங்க. அமாவாசை தினம் அப்படிங்கிறதால உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஆர்வம் அதிகரிக்கும். உங்களால் பிடிச்ச மாதிரி எந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் சரி, சிறப்பான பூஜைகளை கலந்துக்கோங்க. இந்த நாள் சிறப்பான நாளாகவே இருக்கும், மங்களகரமான நாளாக அமையும். மேலும் இந்த நாளை பொறுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை தான் நம்ம பொதுவாக சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது வேறுபாடுகள் குறைந்து வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையால செலவுகள் ஏற்படும், அதுவும் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். ஒரு வரியில சொன்னாக்கா வரவாழ் வளம் காணும் நாள். நேற்று வரைக்கும் இழுபறியாக இருந்த முயற்சிகள் கூட இன்னைக்கு வெற்றியாக மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்த பூரம் நட்சத்திரம், நினைச்சதே சாதிப்பீங்க. வியாபாரத்தில் நுணுக்கங்களை தெரிந்துக்கிட்டு அதற்கேற்ப செயல்பாடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த நாளில் தொலைதூர பயணங்களை தவிர்த்துடுங்க. இல்லை போய் தான் ஆகணும், வந்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க கவனமாக பயணம் மேற்கொள்ளுங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு திருப்தியை உண்டாக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். மற்றவங்க இன்னைக்கு உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க.
உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு மங்களகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் நினைக்கம்மா எல்லாமே விட்டுருமா. இந்த நிதிநிலை பண விஷயம் எப்படி இருக்கு? பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்கிறவங்களிருந்து என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, சிம்ம ராசி சேர்ந்தால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பண நெருக்கடிகள் விலகும். இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். சேமிப்புகள் உயரும். கடன் சுமைகள் குறையும். புரியுதுங்களா? பயப்படவே வேணாம். பண விஷயத்தில் இந்த நாளில் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எல்லாம் ஓகே. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு பார்த்தோம்னாக்கா, அதிகாலையிலேருந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி வீடு முழுக்க தீபதூப ஆராதனை காட்டி மணி சத்தம் ஒலிக்க இந்த நாளில் உங்களை வழிபாடு தொடங்கணும். குறிப்பாக இந்த நாளில் ராமபிரான் தூதரான அனுமனை மனசார நினச்சிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்கிறது சிறப்பு. முடியாத பட்சத்தில் இருபத்தி ஏழு முறையாவது சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திர சொல் தான் உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கான சாவி இந்த நாளில். புரியுதுங்களா? எதுக்கும் பயப்படாத ஒரு துணிச்சலான ஒரு நிலை வரும் இல்லையா? அந்த நிலைக்கு ராமபிரான் தூதரான ஆஞ்சநேய பெருமான் பொறுப்பேற்கிறார். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரையட்டுங்க, வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்னெனக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.